விநாயகர் நூற்றி எட்டு போற்றிகள் ஓம் அன்னையின் சக்தியின் புத்திரனே போற்றி ஓம் ஆறுமுகன் சோதரனை போற்றி ஓம் இடுக்கண்ணீக்கி அருள்வோனே போற்றி ஓம் ஈசனின் உளம் மகிழ்வித்தோனே போற்றி ஓம் உமையவள் உகந்த புத்திரா போற்றி ஓம் முதன்மையாயிருப்பாய் போற்றி ஓம் ஏகாந்தமாக எங்கும் இருப்பாய் போற்றி ஓம் ஐந்து கரம் உடையாய் போற்றி ஓம் ஒற்றை கொம்பு உடையாய் போற்றி ஓம் ஓம்கார குருவாய் போற்றி ஓம் அவ்வியம் அகன்ற போற்றி ஓம் முக்கண் முதல்வனே போற்றி ஓம் மூஷிக வாகனே போற்றி ஓம் ஞான பொருளாயொளிவோ நீ போற்றி ஓம் முதன்மையாய் நின்று காப்பவனி போற்றி ஓம் எடுக்கம் கருமம் போற்றி ஓம் அனைத்திற்கும் தலைமையாய் நிற்பவனே போற்றி ஓம் தனக்கொரு தலைவன் இல்லானே போற்றி ஓம் உத்தம குணமே குருவானாய் போற்றி ஓம் தூய்மையே ஒளியாய் கொண்டாய் போற்றி ஓம் வடிவாயுள்ளோ நீ போற்றி ஓம் நீழம்பாய் தகிப்பவனீ போற்றி ஓம் அருகினை ஆரமாய் கொண்டவனீ போற்றி ஓம் அத்திமுகத்தையுடையாய் போற்றி ஓம் அருக்கனையும் வெல்லும் ஒளியானாய் போற்றி ஓம் பொருளின் உருவே போற்றி ஓம் எளிதாய் எங்கும் ஒரு கொள்வாய் போற்றி ஓம் முக்திக்கு வழிவகுத்து தருவாய் போற்றி ஓம் சித்திகள் பலவும் தந்தருள்வாய் போற்றி ஓம் மோதகம் கை கொண்டருள்வாய் போற்றி ஓம் முன்னின்று யாவும் நடத்தி வைப்பாய் போற்றி ஓம் மூடிய மாயையை அகற்றுவாய் போற்றி ஓம் மூலாதாரத்தில் தணலின இருப்பாய் போற்றி ஓம் ஆதார தாமரைகள் அசைவிப்பாய் போற்றி ஓம் ஆடாத உள்ளத்தில் ஆசனம் கொள்வாய் போற்றி ஓம் குளவி உள்ளம் போற்றி ஓம் குற்றம் புரினும் பொறுப்போனி போற்றி ஓம் வலிமையும் உருவும் பெருத்தவனி போற்றி ஓம் அருளிலும் அன்பிலும் எளியவனி போற்றி ஓம் ஞாயிறையும் மிஞ்சும் ஞான ஒளி போற்றி ஓம் திங்களையும் மிஞ்சும் தன்னருள் பொழிவாய்ப் போற்றி ஓம் சேயோனையும் மிஞ்சும் போற்றி ஓம் புதனையும் தோற்கும் மதி போற்றி ஓம் குருவினையும் கடந்த மோனநிலை போற்றி ஓம் கவியினை வென்றிடும் தரும ஒளி போற்றி ஓம் மிஞ்சும் அமைதி கொண்டாய் போற்றி ஓம் கோள்கள் அனைத்தின் குணம் கொண்டாய் போற்றி ஓம் ராகுவின் ஞானம் உன்னுருவில் ஒடுங்கும் போற்றி ஓம் கேதுவின் முக்தி நிலை அருளும் நின்பாதம் போற்றி ஓம் அகிலாண்ட முதற் பொருளே போற்றி ஓம் கொடுவினைகளையும் அருள்வாய் போற்றி ஓம் ஆவல் தன்னை அடக்கி ஆழ்வாய் போற்றி ஓம் ஜாவற்றிற்கும் தலைமை ஏற்பவனே போற்றி ஓம் முக்தியும் கொண்டாய் போற்றி ஓம் திக்கெட்டும் நடனம் புரிவாய் போற்றி ஓம் ஞ ஞானம் பொழிவாய்ப் போற்றி ஓம் வேண்டுதல் ஜாவும் நிறைவேற்றி தருபவனி போற்றி ஓம் பின்னிற்கும் மண்ணிற்கும் நாதனே போற்றி ஓம் விளிமலரில் ஞானம் உடையாய் போற்றி ஓம் தும்பிக் துயரை துடைப்பாய் போற்றி ஓம் ில் விரும்பியே போற்றி ஓம் வெங்கனல் என கை கொண்டாய் போற்றி ஓம் மறைகள் போற்றும் முதற் பொருளே போற்றி ஓம் மாசற்ற ஒளியென வீட்டிருப்பாய் போற்றி ஓம் பாவச் செயல்கள் கடிந்திருப்பாய் போற்றி ஓம் பார்வையில் மும்மலமும் நீக்கி அருள்வாய் போற்றி ஓம் பாலும் தேனும் போற்றி ஓம் கனியும் பொறியும் விரும்புவாய் போற்றி ஓம் கலைகளை காத்து நிற்கும் தலைவனே போட்டி ஓம் கலைகளை படைத்து தருபவனே போற்றி ஓம் அனைத்திற்கும் முதன்மையானவனே போற்றி ஓம் காத்து நிற்பாய் அருட்கலைகளை போற்றி ஓம் காமமும் வெகுளியும் விளக்கி யாழ்பவனே போற்றி ஓம் விருப்பும் வெறுப்பும் நீக்கி அருள்பவனே போற்றி ஓம் வேண்டாமலே குறை உணர்ந்து தீர்ப்போனே போற்றி ஓம் பும் ஞானம் விரைந்து தருபவனே போற்றி ஓம் உள்ளத்தில் ஒளியாய் தங்கி ஆழ்வாய்ப் போற்றி ஓம் ஞானத்தாமரையில் ஆசனம் கொள்வாய் போற்றி ஓம் அஞ்ஞான கிரியை துடைத்து எறிவாய்ப் போற்றி ஓம் ஞான சுடரினை ஏற்றி வைப்பாய் போற்றி ஓம் ஜோகமாட்கம் உடையவனே போற்றி ஓம் அமுத சாகரமே உனக்குள் போற்றி ஓம் விழித்திருக்கும் சுகம் போற்றி ஓம் இடையூறு களைந்து காத்திருப்பாய் போற்றி ஓம் இன்பத்தை ஊற்றாக பெருகச் செய்வாய் போற்றி ஓம் பிறவா பேரின்ப நிலையருள்வாய் போற்றி ஓம் பிணிகளை கடிந்தே தகர்த்து எரிவாய் போற்றி ஓம் சக்கர சுழற்சிகளுக்கு எட்டாதவனே போற்றி ஓம் தத்துவ பொருள் தந்தருள்வாய் போற்றி ஓம் தவறாத உரிய அருள்வாய் போற்றி ஓம் ஓம்కార விளக்கம் கற்பிட்டர்ல் வாய் போற்றி ஓம் சன்மார்க்கneri தலைவிட்டர்ல் வாய் போற்றி ஓம் ஞானமும் பலமும் அண்டி நோக்கி ஈவாய் போற்றி ஓம் அச்சமில அருண்நிலை தந்திடுவாய் போற்றி ஓம் ஆணவம் ஆவல் கலந்திடுவாய் போற்றி லா என்ப நிலை தந்தருள்வாய்ப் போற்றி ஓம் ஈடான அருள் ஞானம் உனக்கு ஈடு இணையில்லை போற்றி ஓம் உரிய நிலை கற்பிட்டருள்வாய்ப் போற்றி ஓம் பணிந்தே துதித்து நிற்கின்றோம் போற்றி ஓம் விருப்புடன் இங்கு வந்து அமர்ந்திடுவாய் போற்றி ஓம் மனம் மகிழ அருள் புரிவாய் போற்றி ஓம் எடுத்திடும் பணிகள் யாவும் கூட்டி வைப்பாய் போற்றி ஓம் பேதமின்றி யாவும் நடத்தி வைப்பாய் போற்றி ஓம் குறைவின்றி யாவும் அமைத்திட அருள்வாய் போற்றி ஓம் யாவும் உணர்ந்த தலைவா நின்றாள் போற்றி ஓம் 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 ஐங்கர விநாயகனி போற்றி விநாயகனீ போகணபதியே போற்றி போட்டி ஓம்கார வடிவான முழுமுதற் பொருளோன் எனப் போற்றப்படும் விநாயக பெருமான் கிரகங்களில் ஞான கேதுவுக்கு அதிபதியாகவும் விளங்குகின்றார் இவரை எந்த வழிபாட்டின் போதும் முதன்மையாக வழிபட்டு தொடங்குவதே சாலச்சிறந்தது நாம் வழிபடும் வேண்டுதல்கள் தடையில்லாமல் கிடைக்க ஆசீர்வாதமும் செய்வார் இவரை வாரத்தில் திங்கட்கிழமைகளிலும் திதிகளில் சதுர்த்திகளிலும் கிடக பலன்களுக்காக செவ்வாய்க்கிழமை ராகு காலங்களிலும் வழிபடுவது தனிச்சிறப்பு இவரை காலை மாலை எப்போது வேண்டுமானாலும் வணங்கலாம் விளக்கு என்று ஏற்றி விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு நறுமண உதிரிப்பூக்கள் சாற்றி எளிமையாக வெட்டிலை பாக்குடன் கற்கண்டு சர்க்கரை வெல்லம் இவைகளில் ஏதேனும் ஒரு இனிப்பு வைத்து வழிபடலாம் மேலே கூறிய சிறப்பான நாட்களில் மட்டும் விநாயகருக்கு பிடித்தமான என கூறப்படும் அவள் பொறி மோதகம் பழங்கள் என ஏதாவது வைத்து வழிபடுவது தனிச்சிறப்பு